ஓகே.
செல்வி,
என்னங்க?
நான் சொன்னவன் செய்த முடித்து விட்டாயா?
ஆமா, கச்சிதமாக செய்து முடிச்சுட்டுங்க. ஆமாங்க.
அப்படி என்றால் நீயும் நானும்
என்னங்க சந்தோஷமா இருக்கணும். பூஜைக்கு வந்த மலரே
ஓ
நிலவேவா சிலையேவா இறைவாவா நான் வரவா மலர் கொள்ள வந்த தலைவாவா.
என்னங்க இப்பதாங்க சந்தோஷமா இருக்குது எனக்கு.
செல்வி,
என்னுடைய சித்தி கூறியது சென்று வீட்டை சுத்தம் செய்து சாணம் தெளித்து கோலமிட்டு வந்துவிட்டேன்.
ஆமாங்க.
செல்ல வேண்டும், எனக்கு பசி அதிகம் வருது. சென்று சித்தியை பார்க்க வேண்டும். சித்தி, சித்தி, என்னது என்னோட சித்தி இது வரை காணவில்லை. எங்கதான் போயிருப்பாங்க? ஒருவேளை அரண்மனை உள்ள தூங்கி கொண்டிருக்காங்களா? சென்று பார்க்கலாமே. சித்தி, சித்தி, பாவி. அம்மா சித்தி, யார் இவன்?
அழைத்து விட்டான்.
யார்?
இவரா நாட்டு தளபதி
என் நாட்டு தளபதிக்கு அரண்மனைக்குள் என்ன வேலை?
வேலையா? ஏய் தளபதி அங்க நில்லுங்க.
மகாராணி யாரு?
ஒரு வேலைக்கார வாண்டா வந்தா போனா போற உட்கார்னா உட்காரணும்.
மகாராணி யாரு? வந்துவிட்டேன்.
அங்க போய் நில்லு. ஏய் இங்க நில்றா, இங்க இதோ பண்ற. டேய்
இறங்கிற பார்த்து கணக்கு கணக்கு
மாந்தோப்பு 500 ஏக்கர்ரா கோயம்பேடு போச்சு லோடு எல்லாம்.
ஆமா. போயிடுச்சுமா.
தென்னந்தோப்பு
கணக்கு கணக்கு.
500 ஏக்கர் தேங்காய் எல்லாம் போயிடுச்சா?
ஆமா, போய்விட்டது போய்விட்டது.
பாத்தியாம்மா, என்ன பார்த்து சந்தேகம் பாரு, நியாயமா இது?
வாழைத்தோப்பு இந்த பக்கம் வாழைத்தோப்பு வாழைத்தோப்பு.
வாழைத்தோப்பு பாத்தியா?
சித்தி,
வாழைக்கை நட
வாழை எல்லாம் வாழைக்குலை எல்லாம் கோயம்பேடு போயிருக்குது.
என் நாட்டு தளபதியாக சித்தி, நீ யார்? ஒரு நாட்டு மன்னனுடைய மனைவி.
ஆமா
இப்படி தந்தையே கிடையாது. இந்த நேரத்தில் ஒரு ஆடவன் அரண்மனைக்குள் இருக்கிறான் என்றால் அவன் கணக்கு கூட பார்க்க சித்தி. இருந்தாலும் வாயற்படியில் வெளியே தானே இருக்க வேண்டும்.
ஆமா,
பெட்ரூம் வரைக்கும் வரானே, எப்ப விட எப்ப
தவறாக நினைக்க வேண்டாம் அம்மா. உங்களுடைய சித்தைக்கோ உடல்நிலை சரியில்லை. அரண்மனைக்கு வந்தேன், மகாராணியார் எங்கே என்று கேட்டேன். இவன் தான் சொன்னான், மகாராணியாருக்கு உடல்நிலை சரியில்லை, அறையிலே உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள், நீங்க போய் கணக்கு காமிங்க.
தளபதியாரே,
என் மேல போறேன்.
கணக்குதான்.
கணக்குதாம்மா, கணக்கு தப்பா நினைக்காத. கணக்கு கணக்கு காமிச்சு அவர் எதுவுமே செய்யலமா. ஏன் பேச நம்பு.
தளபதியாரே, ஆமா, உடல்நிலை சரியில்லை என்பது என்னுடைய சித்திக்கு.
இளவரசி
அதற்கு நீயே எதற்காக உள்ளே செல்ல வேண்டும்?
இல்லை, அந்த வாழைத்தோப்பு கணக்கில் வந்து 50,000 ரூபாய் அரசாங்கத்தில் ஒப்படைக்க வேண்டும் அல்லவா? தந்தை இருந்திருந்தால் தந்தையாரிடத்திலே கொடுத்திருப்பேன். தந்தையார் இல்லையே, நீயோ சின்ன சிறு குழந்தை, உன்னிடத்தில் கொடுக்கலாமா? 50,000 உனக்கு என்ன கூட தெரியுமா? வெடியார் வெடியார் 50,000 குழந்தை என்ன தெரியுமா?
தளபதியாரே,
என்னாச்சு?
என்ன தெரியுமா?
தண்ணி ஊத்துது மேல.
அதான் கொண்ட போய் தெரியுமா? தெரியாதுமா.
தளபதியாரே, 5 ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்குகின்றோம்.
என்ன நடி
அந்த குங்குமத்தை நெற்றியில் தான் வைக்கிறோம்.
ஆமா
ஆனால் அது 500 ரூபாய் கொடுத்து செருப்பை வாங்கினா அந்த செருப்பு எங்க விடுறோம்? வாயற்படி வெளியில் விடுறோம். அப்படி செருப்புக்கு சமமான நீ அரண்மனைக்கு என்ன வேலை உனக்கு? இதப்பா வாழை வழி இல்லாமல் வட நாட்டில் என்னுடைய நாட்டிற்கு ஓடி வந்த வண்டி உனக்கு இந்த பதவி கொடுத்தது யார்?
பெட்ரூம்ல வாழைக்கை நடுற நீ.
என்னுடைய தந்தை. அப்படி இருக்கும்போது நாங்கள் காலாவிடைய வேலை கையால் செய்யக்கூடிய வேலைக்காரன் நாய். அரண்மனைக்குள்ள என்ன வேலை உனக்கு? இத பார், இதுதான் கடைசி முதலாக சொல்றேன்.
மகாராணியாரே,
நானு தூ மாதிரி
சித்தி, என்னுடைய தந்தை இல்லாத நேரத்தில் என்னுடைய தந்தைக்கு துரோகம் செய்கின்ற நீ
நானா என்ன பார்த்தா நானா துரோகம் செய்வேன்? கடவுளே கண்கட தேவனை தாலி நான் அன்றாடம் நான் தொட்டு கும்புறேனே, என்ன பார்த்து சொல்லி இது நியாயமா, இது அடுக்குமா, இது தர்மா, இது நீதியா? என்ன பார்த்து சந்தேகப்படுறியம்மா?
சித்தி, மனதிற்குள் ஒருவனையோ மார் மேலே ஒருத்தர் சுமக்கிற பெண்ணே கிடையாது தெரியுமா?
என்ன பார்த்து சொல்றேன்?
கணவனே கண் கண்ட தேவன் சொல்றியே, மனத்திற்குள் ஒருத்தர் வச்சு மார் மேல ஒருத்தன் சமுக்கலாமா?
இவ்வளவு சத்தியமா யாருமே கிடையாது.
தாலி அட்டவல
அண்ணி சித்தி,
சத்தியமா சொல்றேன், பைபாஸ் ரோடு மேல ஆனே சொல்றேன், அது மாதிரி கிடையாதுமா இது.
என்ன பைபாஸ் ரோடு போறாங்க?
சித்தி, இப்போதே என் நாட்டு அமைச்சரை வெளியே அனுப்ப போறே இல்லையா நீ?
அப்படியா? கலைச்செல்வி வாமா, மன்னிச்சிடுமா, ஏதோ அறியாம தவறு செய்துட்டேன், மன்னிச்சிடுமா.
கண்ணால பார்ப்பதும் பொய், காதால கேட்பதும் பொய், தீர விசாரி தான் உண்மைன்னுவாங்க. ஏதோ நீங்க வந்தீங்க பாத்தீங்க தவிர நினைச்சிட்டீங்க, அது மாதிரி கிடையாதும்மா. அவங்க தான் மன்னிச்சிருமான்றாங்கல்ல.
டேய், என்னை இரு கண்களால் பார்த்தனா கட்டி பிடித்துக் கொண்டு முத்தத்தை கொடுத்துக் கொண்டிருந்தாங்க. அதை பார்த்துதான் அந்த அமைச்சர் அடிச்சேன் நானு.
ஐயோ தப்பா நினைக்காத, ஏதோ அவங்க உடம்பு சரியில்லையா அமுக்கி விட்டுருப்பாரு, அதனால தாயில போட்டுருப்பாரு.
டேய், தலைவலி தாங்க முடியலடா, தைலம் தேய்ச்சி விட்டுறேன் இடுப்பு.
ஏன்னா அவரு தங்கச்சி போல் தான் நினைக்கிறாரு, அந்த போலுக்கு தான் தடவுகிறாரு.
என்னது?
தங்கச்சி போல் நினைச்சுதான் தடவுகிறாருன்ற.
சித்தி, உண்மைதான் சொல்கிறீங்களா?
சத்தியமா
சத்தியமா சொல்றேன் வேமா.
என்னுடைய தந்தைக்கு துரோகம் செய்யவில்லையே.
நான் போய் உன் தம்பிக்கு துரோகம் செய்விடா.
சத்தியமா
நான் யாரு தாய்க்கு தாயா தந்தைக்கு தாய், உனக்கு எந்த குறையில காப்பாத்துறேன், என் மேல இப்ப பழி சொல்லுதுடா.
எத்தனை வீட்டு தாலியா இருப்பாருமா அவன்? அம்மா அம்மா ஏதாவது மன்னிச்சுக்கம்மா, நீ எல்லாம் வேலை செஞ்சிட்டியா?
அனைத்து முடிச்சிடு. சரி சரி சித்தி, இத பாரு.
தண்ணி தண்ணி தண்ணி.
தண்ணி தண்ணி போட சொல்லவா? தண்ணி அம்மா ஒன்றும் இல்லை, தண்ணி கொண்டா சொல்லுது ஒன்று. ஒரு 100 குடம் தண்ணி கொண்டா.
அடே சித்தி, நீ எந்த ஒரு வேலையும் செய்ய வேண்டாம். நீ அரண்மனை குருவி, நான் சென்று தண்ணி எடுத்து விட்டு வரேன் சித்தி.
உனக்கு அந்த சிரமம் வேணான்னா உங்க சித்தி போலான்னு பார்த்துது.
அப்படியா? ஆமா, சீக்கிரமா நான் போயிட்டு வரமா?
வேணாம் சித்தி, நான் போயிட்டு வரேன். டேய் சித்தி, சரி பாத்துக்கடா.
சொல்லாடா,
போயிட்டா?
அது இல்லைம்மா, 100 குடம் தண்ணி ஆற்றுக்கு போய் கொண்டாடணும், இங்க எங்கேயும் கிடையாது.
போயிட்டு வாமா.
டேய், அது 100 குடம் இருந்தாலும் என்ன, 200 குடமா இருந்தாலும் சரி, என்னுடைய சித்திக்காக நான் செய்ய வேண்டாம்.
ம் ஆ ஆ சரி, அப்படித்தாம்மா இருக்கணும்.
ஆமா சித்தி, கரெக்டா?
சரி நீ போய்
சித்தி தகர்ந்தா.
அவதான் சொல்றா. ஏய், என்ன கணக்கிறதுக்கு அவ யாரு?
என்ன கேட்ட?
அனாத பொண்ணுடாவா?
வர வரைக்கும் நீ என்ன பண்ண? கதவு பூட்டிக்கிட்டு தலைனியா?
நீதான் இருந்த, நீ பார்க்க வேண்டியதானே.
நான் எங்க நான் அப்படியே மூஞ்சி மேல தூக்கம் வந்து இழுத்துக்கு போடுது எனக்கு.
மூஞ்சி மேலா தூக்கம் வந்துட்டா.
ஐயா
செல்வி, நீ அரண்மனையில் இரு, நான் பார்த்துக் கொள்கின்றேன்.
என்னங்க? அப்படியா?
புறப்படு புறப்படு.
சீக்கிரங்க சீக்கிரங்க.
என் நாட்டு மக்கள்கிட்ட போய் சொல்றேன், இந்த செம்மன் அடிச்சு என்னம்மா?
யாகாவராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிருக்கப்பட்டு கேவலம் எத்தனையோ உதவிகளை செய்து இந்த நாட்டிற்காக அதையெல்லாம் மறந்தால் என்னை என்னவென்று தெரிவித்தால்
ஆ ஆ ம் ஆ ஆ ஆ கால் செருப்பு எடுக்கப்பட்டவன்.
கால் தூசைக்கு சமம் செருப்பு வாயற்படியிலே இருக்க வேண்டும் என்று உரைத்து விட்டால் இதெல்லாம் பார்க்கின்றேன் சந்தர்ப்பத்தை அவருடைய கதையை புறப்பட்டு வா.
ஏங்க? ஆ ஆ கூடாது. ஆ ஆ ஆ என்ன?
வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? நாளை போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? தரும தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா? உண்மை தன்னை ஊமையாக்கி தலை குனிய வைப்பதா?
தலையுனியே வைப்பதா?
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறு எரிக்க சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறு எரிக்க சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்ற போர்வையில்
மிருக வாழும் நாட்டிலே
என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே.
எழுதி வைப்பார் ஏட்டிலே.
வணக்கம். ஆராய்ச்சி கடலிலே அறிவோடு படை ஓட்டு விளம்புகின்றான் தமிழர். பொய் புறமைந்து வாழ கருந்த ஒன்னா வீரத்தின் சின்னமே விடுதலை போருக்கு வித்தாக உருவெடுத்தான் தமிழர். தன் மானம் காத்த கட்டபொம்மனை தூக்கிட்டு கொண்டது இந்நாடு. எல்லா வளமும் பொருந்திய செந்தமிழ் நாடு உச்சி மீது வானிடத்தை விழுகின்ற போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பது இல்லையே என்று உறங்கி கிடந்த மக்களுக்கு உணர்ச்சி வாசம் தந்தான் பாவலன் பாரதி. நெருப்பு பொறிவரக்கு நீங்க வேறுபாட்டால் பொறுப்புணர்வு செய்த புதுவை திருப்புலவன். உருவசியும் கோவா பிணியும் செருபகையும் சேராது இருபது நாடு என செத்தம் கொடுத்தான் செய்த காதி. தமிழ் வாழ்த்தான் தலையை கொடுத்தான் குமணன். மாறிய போல் வாரி வாரி வழங்கினான் வள்ளல் பாரி. இப்படிப்பட்ட நல்ல உள்ளங்கள் பொருளாற்று பாகமாகிய இந்த மருது நாட்டில் என் தாய் சத்யாவிற்கு மகனாக பிறந்து ரஞ்சித் என பெயர் பெற்று சீரும் சிறப்போடு வந்து கொண்டு வருகிறேன். அப்படி இருக்க அயல்நாடு சென்றேன், பட்டப்படி முடித்தேன். இப்போது தாயகம் திரும்ப வேண்டும், என் தாயை காண வேண்டும். அம்மா.
கவ.